ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். ஆண்டவரின் செயல்கள் நீதியானவை; ஒடுக்கப்பட்டோர் அனைவருக்கும் அவர் உரிமைகளை வழங்குகின்றார். அவர் தம் வழிகளை மோசேக்கு வெளிப்படுத்தினார்; அவர்தம் செயல்களை இஸ்ரயேல் மக்கள் காணும்படி செய்தார். ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர்; நீடிய பொறுமையும் பேரன்பும் உள்ளவர். ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். அவர் எப்பொழுதும் கடிந்து கொள்பவரல்லர், என்றென்றும் சினம் கொள்பவரல்லர். அவர் நம் பாவங்களுக்கு ஏற்ப நம்மை நடத்துவதில்லை, நம் குற்றங்களுக்கு ஏற்ப நம்மை தண்டிப்பதில்லை. அவர் தமக்கு அஞ்சுவோர்க்கு காட்டும் பேரன்பு மண்ணினின்று விண்ணளவு போன்று உயர்ந்துள்ளது. மேற்கினின்று கிழக்கு எத்துணை தொலைவில் உள்ளதோ அத்துணை தொலைவிற்கு நம் குற்றங்களை நம்மிடமிருந்து அவர் அகற்றுகின்றார். தந்தை தம் பிள்ளைகள் மீது இரக்கம் காட்டுவது போல் ஆண்டவர் தமக்கு அஞ்சுவோர் மீது இறங்குகின்றார். ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர். ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர்.
இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள எனது அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய திருப்பாடலை பற்றி ஓரிரு வார்த்தைகளில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அதை இப்படியாக சொல்லலாம். அற்புதமான கருணை என்கிற இந்த இரண்டு வார்த்தைகள் போதும் இந்த திருப்பாடல் முழுவதையுமே எடுத்து காட்டுகிற ஒன்றாக இருக்கிறது. அப்படி எந்த அளவிற்கு ஆண்டவர் கருணை காட்டியிருக்கிறார் என்பதை இந்த திருப்பாடலின் ஆசிரியர் வெளிப்படுத்துகிறார். பழையவற்றையெல்லாம் யோசித்து பார்த்து அங்கே ஆண்டவர் என்ன செய்தார், எப்படி செய்தார் என்பதை இன்று வாழ்கிற மக்களுக்கு அதை விளக்கி சொல்கிறார், அந்த அன்பை வெளிக்காட்டுகிறார் என்பதை அவருடைய அற்புதமான கருணையாக இருக்குது. அந்த கருணையை ஒருபோதும் யாரும் மறுக்க முடியாது, ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவேளை நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னாலும் சரி, ஆண்டவர் நம் மீது கருணை கூறுகிற ஆண்டவராக இருக்கிறார். தக்க நேரம் வருகிற பொழுது அந்த கருணையை முழுமையாக வெளிப்படுத்துகிற ஆண்டவராக இருக்கிறார் என்பதை இவர் சொல்லுகிறார். அப்படி இந்த திருப்பாடலின் ஆசிரியை பற்றி பார்க்கிற பொழுது இவர் ஒரு பேச்சாளராக இருக்கிறார். அவர் பேசுகிறார். யாரை பார்த்து பேசுகிறார்னு சொன்னால் இறை மக்களை நோக்கி திரும்பி பேசுகிறார் அல்லது பிரசங்கிக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி பார்க்கிற பொழுது கேட்கிறவர்களை பார்த்து இவர் பேசுகிறார். கேட்கிறவர்களை பார்க்க வைத்து செவிகளை திறந்து உணர்வுடைய அனைவருக்கும் புரிந்து கொள்ளக்கூடிய திறன் இருக்கிற அனைவரையும் பார்த்து பேசுகிறார். அப்படி என்ன பேசுகிறார் என்று சொன்னால், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஆண்டவர் செய்த எல்லா செயல்களையும் அவர் விரிவாக எடுத்து சொல்லுகிறார். பழைய காலத்திலே அடிமைத்தனத்தில் இருந்த பொழுது எந்த அளவிற்கு ஆண்டவர் இப்படி இருந்தார், என்ன செய்தார், எப்படி மீட்டு கொண்டு வந்தார் என்பதை சொல்லுகிற அல்லது மன்னித்த ஒரு திருப்பாடல் என்று தான் சொல்ல வேண்டும். விடுதலை பயண புத்தகம் முப்பத்தி நான்காவது அதிகாரம் ஆறாவது இறைவார்த்தை மிக தெளிவாக சொல்கிறது. ஆண்டவர் சினங்கொள்ள தயங்குபவர், பேரன்பு மிக்கவர், நம்பிக்கைக்கு உரியவர். அப்படி அந்த நம்பிக்கைக்கு உரியவரை, பேரன்பு மிக்கவரை, சினம் கொள்ள தயங்குபவரை, அற்புதமான கருணையை கொண்டிருக்கிற ஆண்டவருடைய உள்ளத்தை நாம் நோகச் செய்திருக்கிறோம். அவரை விட்டு விலகி இருக்கிறோம், அவருக்கு எதிராக பாவம் செய்திருக்கிறோம், அவரை வேண்டாம் என்று புறக்கணித்திருக்கிறோம் என்பதை இது தெளிவாக சுட்டி காட்டுகிறது. அப்படி நாம் புறக்கணித்து அவருக்கு சினம் மூட்டிய பொழுது, அவருடைய சினம் மூண்டு எழுகிற பொழுது அவர் நம்மை ஒதுக்கி விடுகிறார். நாம் அவரை விட்டு ஒதுங்கி செல்கிறோம் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. ஆண்டவர் இரக்கமும் பரிவும் உடையவர். அவர் சினங்கொள்ள தாமதிக்கிறவர். இருந்த பொழுதிலும் அவருடைய சினத்தை தூண்டுகிற அளவிற்கு நாம் எதையெல்லாம் செய்திருக்கிறோம் என்று சிந்தித்து பார்ப்போம். அந்த இஸ்ரேல் மக்கள் செய்த அதே செயல்களையே நாமும் செய்து ஆண்டவருடைய மனதை நோகடிக்கிறோம், ஆண்டவருடைய பாடுகளை அதிகப்படுத்துகிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. அப்படி அந்த அற்புதமான கருணை என்ன என்று சொல்கிற பொழுது மன்னிக்கிற அன்பாக இருக்கிறது. இந்த மன்னிக்கிற அன்பைத்தான் அற்புதமான கருணை என்று சொல்லுவோம். நம்முடைய உள்ளத்தில் எந்த அளவிற்கு அந்த கருணை உருவாகிறது என்பதை, ஆண்டவர் எவ்வளவு கருணை மிக்கவர் என்பதை நாம் யூகிக்கிறோமோ அதைவிட இரண்டு மூன்று நான்கு இல்லை ஆயிரம் ஆயிரம் மடங்கு அதிகமாக அற்புதமான கருணையை கொண்டிருக்கிறவர் ஆண்டவர் என்பதை இது சுட்டி காட்டுகிறது. எசாயா புத்தகம் ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் எட்டு முதல் ஒன்பது ஒரு வார்த்தைகளை வாசிக்கிற பொழுது உயர்ந்தது என்கிற அந்த ஒரே ஒரு வார்த்தை தான். எந்த அளவுக்கு உயர்ந்தது? ஆண்டவருடைய எண்ணங்கள் மிக மிக உயர்ந்தது. ஆண்டவருடைய வழிமுறைகள் எண்ணிலடங்க முடியாத அளவிற்கு உயரம் கொண்டிருக்கிறது என்பதை இதை சுட்டி காட்டுகிறது. அப்படி அந்த அற்புதமான கருணை, உயர்ந்த கருணை, உயர்ந்த எண்ணங்களை கொண்டு ஆண்டவர் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துகிறார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நாம் கேட்கிற மக்களாக இருக்கிறோமா அல்லது பேசுகிற மக்களாக இருக்கிறோமா? பேசுகிற நாம் பேசி கொண்டிருக்கிறோம், ஆனால் நாம் கேட்க தயங்குகிறோம். நாம் எங்கு பிரசங்கத்துக்கு சென்றாலும் சரி, அந்த பிரசங்கிக்கிறவர் நம்மை பார்த்து பிரசங்கிக்கிற பொழுது அந்த வார்த்தைகள் நம்முடைய காதுகளில் விழ வேண்டும். அதற்காகவே நம்ம செவிகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அதை அறிவிக்கிற மக்களாக நாம் வாழ வேண்டும். முதலில் நாம் கேட்க வேண்டும், அதை தியானிக்க வேண்டும், பின்பு அதை அறிவிக்கிற மக்களாக வாழ வேண்டும். அப்படி அறிவிக்காமல் ஆண்டவருக்கு எதிராக நாம் செய்கிற ஒவ்வொரு செயல்களும் தான் நம்ம எதிர்வினையாக இருக்கிறது. எதிராக செய்கிற பாவம் அப்படின்னு சொன்னால் யாருக்கு எதிராக? ஆண்டவருக்கு எதிராக என்று சொன்னால் அந்த ஆண்டவர் மன்னிக்கிறார் அல்லவா, அந்த மன்னிக்கிற அன்புக்கு எதிராக நாம் செய்கிறோம். அந்த மன்னிக்கிறவர்களை பார்த்து தான் நாம் அதிகமாக தவறு செய்கிறோம் அல்லது திட்டுகிறோம், பேசுகிறோம், எதுவாக இருந்தாலும் சரி என்று சொன்னால் அவர்கள் மன்னித்து விடுவார்கள், அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள், அவர்கள் நம்மோடு இருப்பார்கள் என்கிற அந்த ஒரே ஒரு எண்ணம் தான். அப்படி பார்க்கிற பொழுது ஆண்டவருக்கு எதிராக செய்த தவறுகளையே திரும்ப திரும்ப செய்துவிட்டு வந்து மன்னிப்பு கேட்கிற பொழுது மன்னிக்கிற தேவனாக இருக்கிறார். அதுவும் முழு மனதோடு மன்னிக்கிற தேவனாக இருக்கிறார். அந்த பழைய பாவங்களை அவர் நினைத்து பார்ப்பதில்லை. ஒரு முறை மன்னித்து விட்டார் என்று சொன்னால் திரும்ப மன்னிப்பு கேட்பதில்லை என்பதெல்லாம் திரு அவை நமக்கு கற்றுக் கொடுக்கிறதாக இருக்கிறது. ஆகவேதான் அந்த மன்னிக்கிற அன்பு எந்நாளும் நிலைத்திருக்கும். அந்த மன்னிக்கிற அன்பை கொண்டிருக்கிறவர்கள் ஆண்டவரை பிரதிபலிக்கிறார்கள். அற்புதமான கருணையினுடைய மக்களாக இருக்கிறார்கள். நீங்கள் அற்புதமான கருணையின் மக்களாக இருக்கிறீர்களா அல்லது கருணை அற்றவர்களாக நாம் வாழ்கிறோமா என்று சிந்தித்து பார்ப்போம். அந்த ஆண்டவருடைய கருணையையும் ஆண்டவருடைய எண்ணங்களையும் ஆண்டவருடைய வழிமுறைகளையும் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறதோ அந்த அளவிற்கு நாம் உயர்ந்திருக்க முயற்சி செய்வோம். இரக்கமும் பரிவும் உடைய இறைவனை போன்று நாமும் மற்றவர்களுக்கு இரக்கமும் பரிவும் உடையவர்களாக வாழ்வோம். இந்த திருப்பாடலின் ஆசிரியர் எப்படியாக திரும்பி பார்த்து அவர்களை நோக்கி பிரசங்கிக்கிறாரோ, கேட்பவர்களை நோக்கி பிரசங்கிக்கிறார்களோ அதே போன்று நாமும் கேட்பவர்களாக, இறை வார்த்தையை வாசிக்கிறவர்களாக, கேட்பவர்களாக, தியானிப்பவர்களாக, அற்புதமான கருணையை கொண்டிருப்பவர்களாக வாழ முயற்சி செய்வோம். ஆமேன். ஜெபம். எங்களை எந்நாளும் அன்பாய் காத்து நேசித்து வழிநடத்தும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த இறை அடியார் எப்படியாக அந்த இறை வார்த்தையை கேட்கிறவர்கள் பக்கமாக திரும்பி போதிக்கிறாரோ அதே போன்று எங்களுக்கு போதிக்கின்ற ஒவ்வொருவரையும் நாங்கள் உற்று பார்க்கவும், அவருடைய போதனைகளை செவிகளை திறந்து கேட்கிற ஆற்றலையும் புரிந்து கொள்ளுகிற ஞானத்தையும் தந்தருளும். இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வேண்டி விரும்பி கேட்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.